நாச்சியார் ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றி. ஸ்ரீராம சசரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வள கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் உங்களுக்கு இடம் வேணும். மேற்கு தொடர்ச்சி மலையில் மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்குறது மிகப்பெரிய மாற்றம். அதாவது சொக்கர் வாழக்கூடிய சொக்கர் பூமியில் வாங்குறது ரொம்ப சிறப்பான விஷயம். நிச்சயமாக நான் சொல்கிற பதிவு நல்ல பதிவு. அதாவது தேவையில்லாமல் செலவு பண்ணி நிறையா, அதாவது ஒரு திருமணத்துக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணிக்கிறது, இல்லைன்னா ஒரு வீடு நம்ம ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தைங்க இருக்காங்கன்னா தேவையில்லாமல் ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடை போய் கட்டி சிரமம் படுறது, இது மாதிரிலாம் இல்லாமல் பூமியில் வந்து நீங்கள் நிச்சயமாக இடத்த போட்டிங்கன்னா அது சொக்க தங்கமான இடம், சொக்கர் வாழக்கூடிய சொக்க தங்கமான இடம். ஆமாம், சொக்கர் வந்து வாழ்கிறாருன்னா சும்மா இல்லை. மெட்ராஸில் உள்ள சொந்த இடத்தையே விற்றுட்டு இங்கே மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்கியிருக்காருன்னா அதனுடைய secret என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கும் தெற்கும் உயரம், வடகிழக்கில் மிகப்பெரிய ஏரி, அது பெரிய லெவலில் ப்ளே பண்ணுது. அதாவது யார் வரப்போகிறாங்கிற விஷயத்தை தீர்மானிக்குது. இப்போ இங்கே சென்னையில் இருக்கையில அண்ணன் போய் எல்லாத்தையும் பார்த்தாங்க. அந்த காலம்லாம் போய் இப்போ அண்ணனை பார்க்க யார் வர்றாங்கன்னா அவர் வீட்டுக்கு வர்றாங்க. பெரிய பெரிய விஐபி செலிப்ரிட்டிஸ்லாம் இன்றைக்கி வீட்டுக்கு வராங்க. நாளைக்கு நிச்சயமாக ஒரு பெரிய செலிப்ரிட்டிஸ் வீட்டுக்கு வராரு. முந்தானத்து ஒரு பெரிய செலிப்ரிட்டிஸ் வீட்டுக்கு வந்தார். ஜட்ஜு வர்றாங்க. பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் தான் வர்றாங்க அண்ணனை பார்க்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள நாட்டில் உள்ள பெண்கள்லாம் சிஓவாக இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுமே, உலகத்தில் பிஸ்னஸில் ஜாம்பவானாக பறக்கக்கூடிய அனைத்து பெண்களுமே மிகப்பெரிய லெவலில் ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அதுக்கு அண்ணனை வந்து பார்க்க வராங்க. உலகத்தில் இருக்க 50 பேர் இங்கே நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்க. இதுதான் உண்மை. நம்ம இருக்கிற இடத்துல நமக்கு நம்ம அண்ணனோட மதிப்பு தெரியல உங்களுக்கு எல்லாத்துக்குமே. அதான் சொல்கிறேன், சொக்கர் வாழக்கூடிய பூமி சூப்பரான பூமி, தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பூமி, ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பூமி, அற்புதமான பூமி மேற்கு தொடர்ச்சி மலை. சார் என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? திடீர்னு பணக்காரனா முடியாது. One the by one the by one the by one the by அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறிக்கிட்டே போகிறோம். வடம் வாங்கினா கொட்டுமானா கொட்டாது. நிம்மதியான தூக்கம், நிறைவான மகிழ்ச்சி, போதும் என்கின்ற மனத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான விஷயம். மேற்கும் தெற்கும் உயரமான இடம் இருக்கல வாசுல மிகப்பெரிய பலம். நிச்சயமாக இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் 73 39 124 222 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இடம் வாங்கி தரேன். சார் இன்றைக்கி என்ன சார் சொன்னால், நாளைக்கு வந்து ரேவதி நட்சத்திரம், நிச்சயமாக ஆண்டாள் கோயிலில் அன்னப்பிரசாத நிகழ்வு நடக்க போகுது. நிச்சயமாக போய் கலந்துக்குங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் இன்றைக்கி அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது நான் போன இடங்கள்ல பார்த்த இடங்கள் தான். நான் போன இடங்கள்ல அந்த வீட்டில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பழைய வீட்டில் வந்து 4 பாதைகள் இருக்குது. அதாவது கிழக்கிலிருந்து, அதாவது அந்த பாதையிலேருந்து தெற்கில் போகிற பாதை இருக்குது, மேற்கில் போகிற பாதை இருக்குது, வடக்கில் போகிற பாதை இருக்குது, கிழக்கில் போகிற பாதை இருக்குது. அந்த பாதையில் என்ன சார் நடக்கும், அந்த பாதை என்ன பாதை சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தென்கிழக்கு கிழக்கு தெற்குத்து உள்ள பாதை. அந்த பாதையில் இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு நிச்சயமாக கேட்டிங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். பெரிய பெரிய ஜாம்பான்லாம் போயிருக்காங்க. நம்ம பெரிய ஜாம்பான் போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்க, அந்த வீட்டில் தென்கிழக்கில் உள்மூளை படிக்கட்டு. இப்போ தென்கிழக்கில் ஒரு முள்மூளை படிக்கட்டு இருக்கல, அந்த படிக்கட்டு பரவாயில்ல இருந்துட்டு போகுது, நீங்கள் மட்டும் வடகிழக்கில் வந்து இந்த நிலையை மாற்றிங்க, கார் போர்ட்டிக்கு வந்துருக்கு, அதில் தென்கிழக்கில் உள்மூளை படிக்கட்டு அந்த நிலையை மட்டும் மாற்றிங்க சார், சரியாக போயிடும் சார் அப்படின்னு சொல்கிறார். உள்ளே போனால் ஒரு அமைப்பு இல்லாமல் இருக்குது வீடு. சரி, உள்ள அமைப்பு இல்லை. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம வாஸ்துக்காரங்க போய் அந்த வீட்டில் போய் தெற்கு சைடில் காம்பவுண்ட் போட்டிருக்காரு, வடக்கு சைடில் காம்பவுண்ட் போட்டிருக்காரு, கிழக்கு சைடில் காம்பவுண்ட் போட்டிருக்காரு, மேற்கு சைடில் காம்பவுண்ட் போடலை. இப்போ மேற்கு சைடில் காம்பவுண்ட் போடாமல் மேற்கு சைடில் வடமேற்கு மேற்கில் மிகப்பெரிய செப்டிக் டேங்க். ஒரு வீட்டில் வடமேற்கு மேற்கில் 3 பக்கம் நல்ல அமைப்பாக காம்பவுண்ட் போட்டார். இந்த போய் பார்த்த வாஸ்து கன்சல்ட்டாக என்ன சொல்லணும் சார், மேற்கு பக்கட்டும் பள்ளமாக இருக்குது சார், நீங்கள் ஒரு காம்பவுண்ட் போடுங்க சார்னு சொல்லணுமா இல்லையா? பரவாயில்ல சார், நீங்கள் நிலையை மட்டும் பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இப்போ அடி கணக்கோ இல்லை ஆளாயுது கணக்கோ ஏதோ ஒரு கணக்கில் எப்படி வீடு கட்டினாலும் அது ஒன்றும் பண்ணாது, சதுரம் செவகமாக இருக்கணும் நம்ம கான்செப்டில். அப்போ கீழே பேஸ்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, ஆளாயுது கணக்குன்னு சொல்லி கொஞ்சம் கூட இழுத்து போட்டு குறைக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இது மாதிரி செய்யலாமா அப்படின்னா கீழே மண்ணோட மண்ணாக மறையப்பா அது கூட. இப்போ பேஸ்மெண்ட்டம் கீழே போடையில என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல 2.5 அடி 3 அடி, அப்புறம் 2.5 அடி, அப்புறம் 2 அடி, அப்புறம் 1 அடி, 1.25 அடி, 3/4 அடி, அப்படி தான் செவுரு வரும். அது கீழே மறைஞ்சா மறைஞ்சிட்டு போகுது, அதை விட்டுருங்க. ஆனால் அவர் போட்டிருக்க செப்டிக் டேங்க் வடமேற்குல மிகப்பெரிய செப்டிக் டேங்க். அப்போ தென்கிழக்கு உள்மூளை படிக்கட்டு. இந்த வாஸ்து கன்சல்ட் போயிட்டு அந்த தெற்கு சைடில் ஒரு காம்பவுண்ட் போடணுங்கன்னு சொல்ல தெரியல. தெற்கு சைடில் எப்படின்னா வடமேற்குல நிறைய இடமா இருக்கு, தென்மேற்குல குறைஞ்சிருக்கு, அப்படியே கிராஸ் கட்டாக இருக்கு. இப்போ அவரால் அந்த தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து, அதாவது தவறான தெருக்கூத்துல இடத்த விற்க முடியல. அந்த இடத்த விற்றா இவரோட அடுத்த மனையில வீடு கட்டியிருக்கார். அந்த மனைக்கு தென்கிழக்கு தெற்கு தெருக்கூத்து, சூப்பர் தெருக்கூத்து, அட்டகாசமான தெருக்கூத்து. அப்போ நல்ல தெருக்கூத்து இருந்தாலும் தவறான தெருக்கூத்து ஒன்று ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ எதற்கு என்ன காரணம்னா வடமேற்கு வளர்ந்துருச்சு, தென்மேற்கு குறைஞ்சிருச்சு. அப்போ அவர் மனம் அப்படியே வச்சிருக்காரு. அப்போ என்ன பண்ணணும், ஒரு வாசிகன்சன் போய் அந்த செப்டிக் டேங்கை மூடுங்க சார், இங்கிட்டு வடமேற்கு வடக்கு சைடில் சின்னதாக போட்டுக்கலாம். இப்போ செப்டிக் டேங்க் பெரிய டேங்க்கு, ஆனால் தண்ணி தொட்டி பார்த்துங்கன்னா 4க்கு 4க்கு 4 அடி பள்ளம், 4க்கு 4க்கு 4 அடி பள்ளம். செப்டிக் டேங்க் பார்த்தா 8க்கு 6க்கு 12 அடி பள்ளம். எது பேசும்? வடமேற்கு பள்ளம் தான் பேசும். இதுதான் உண்மை. நான் என்ன சொன்னேன்னா 3 அடி சந்து இருக்கு வடக்கு சைடில். அந்த வடக்கு சைடில் 3 அடி இருக்கிற சந்தில் அழகா பயோட்ரிக் வாங்கி 3 அடி பயோட்ரிக்கு 3 அடி ஆழம், 3 அடி பயோட்ரிக் வாங்கி அந்த 3.5க்கு இதில் அழகாக சூப்பராக போட்டு விட்டா போதும். அப்போ அவங்க வந்து என்ன, வீட்டில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, ஒரு காமன் ரூம் இருக்குன்னா நடுவில் டாய்லெட் போட்டுக்கிறது சிறப்பு. வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாமல் நடு பகுதியில் டாய்லெட் போடுறது சிறப்பு. அந்த டாய்லெட்லேருந்து செப்டிக் டேங்க்கு வடக்கு சைடு கொண்டு வந்துடலாம், சோக் பிட் போடாமல் அமைக்க முடியும். அப்போ உள்மூளை படிக்கட்டு போடுறது அதாவது தென்கிழக்கு உள்மூளை படிக்கட்டு போடலாமான்னா அது போட்டுட்டா பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது தவறு. அப்போ அந்த இடத்துல தென்கிழக்கு உள்மூளை போடாமல் அங்கே என்ன பண்ணணும், அந்த படியை எடுத்து உடச்சி தான் ஆகணும். உடைக்காம வேலையே கிடையாது. உடச்சி தென்கிழக்கு ரூமாக அப்படியே அழகாக தென்கிழக்கு உள்மூளை படிக்கட்டை கிச்சனாக போட்டுட்டு, ஏற்கனவே இருக்கிற கிச்சனை அப்படியே டைனிங்காக மாற்றிக்கிட்டு, இந்த முன்னாடி இருக்கிற ஃபோர்ட்டிக்கோவை அழகாக வர்ற சிட் அவுட்டாக வர்றவங்கள வந்து உட்கார வச்சுக்கிட்டு கரெக்டாக அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். அப்போ நான் சொல்கிற பதிவு, நான் தென்கிழக்கு உள்மூளை படிக்கட்டை வச்சுக்கிட்டு இந்த நிலையை மட்டும் மாற்றி வச்சா வேலை செய்ய மாட்டேன். அவர் வந்து சொல்லிட்டு போனதுக்கப்புறம் ஃபோனே எடுக்கலையாம். இதில் மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் இப்போ இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கே போனாலும் நான் போகிற இடங்கள்ல நம்மால் வருவார், அட்டன் பண்ணுவார், அப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டார். இது மாதிரி 50 கிளைண்ட்டை பார்த்துட்டேன் நான். ஓப்பனாக பேசுகிறேன். அது சொன்னால் மன வருத்தம் வந்துடும். நான் சொல்கிறது வெக்கப்படுறேன், ஏன் நான் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கல. ஒரு வாஸ்து கன்சல்ட்டோட வேலை நம்ம வந்து எப்படின்னா, நம்மளை கடவுளாக நினைக்கிற மாதிரி அவர் நினச்சிக்கிறார். பணத்தை வாங்கிட்டா அடுத்தவங்கள்ட்ட பணத்தை வாங்கி கறந்துட்டோம்னா நம்ம வந்து வேலை பார்க்கணுமா இல்லையா? பணம் கொடுத்துட்டாங்கன்னா அப்படியே கழட்டி விட்டு போகிறதா? இது நியாயமா? உண்மையாக சொல்கிறேன், அந்த வாஸ்து கன்சல்ட் பண்ணுறது மிகப்பெரிய தவறு. அவர் நிச்சயமாக இந்த துறையில் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஃபோனை எடுத்து பேசி அட்டன் பண்ண தெரியாதவன் மனுஷனே கிடையாது. நான் உண்மையாக சொல்கிறேன், பேரை சொல்லிடுவேன், சொன்னால் பிரச்சனை வருமேன்னு நான் அமைதியாக சொல்லாமல் இருக்கேன். ஒரு வீட்டை இதே அந்த வாஸ்து கன்சல்ட்டு நம்ம அண்ணனையும் போய் பார்த்துருக்காரு. அவர் வர சொல்லியிருக்காரு, ஆஃபீஸில் வர சொல்லி பேசியிருக்காரு. அப்போ நான் சொன்னேன், மண்ணை போட்டு முதல்ல தென்மேற்கு வடமேற்கு செப்டிக் டேங்கை முதல்ல மூடுங்க சார், அது பூமிக்குள்ளே மறைஞ்சிரும். அழகாக 2 அடி வெளியே இழுத்து நீட்டாக மேற்கு சைடில் காம்பவுண்ட் அமைப்பாக அமைங்க, மேற்கு சைடில் ஜன்னல் வைங்க சார். என்னைய பார்த்தாரு, நான் வந்து கரெக்டாக மணி என்னைய பார்த்து 9 மணிக்கெலாம் அவருக்கு டிராயிங் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவர் வீட்டுக்கு 9 மணிக்கெலாம் டிராயிங் போட்டேன். அவர் வீட்டை பார்த்துட்டு வெளியே வரல மணி 6:30. அவர் வீட்டுக்கு 9:30 மணிக்கு டிராயிங் போயிடுச்சு. மாடி எப்படி போடணும்னா வெளியில் உள்மூளை படிக்கட்டு நல்லா சென்டரில் மையத்தில் போட்டு, மேலே மாஸ்டர் ஒரு பெட்ரூம் அழகாக போட்டு, அட்டாச்சு டாய்லெட்டு அதில் ட்ரெஸ்ஸிங் ரூமோட போட்டு, பிரம்மஸ்தானத்தையும் சேர்த்து எடுத்து அழகாக போட்டு அனுப்பிச்சிட்டேன். இப்போ அவர் எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் ஃபோன் அட்டன் பண்ணுவேன். இதுதான் உண்மை. இப்போ நம்ம இதுலேயே ஒரு 4 பேர் போகிறாங்க, போய் நம்மளை கூப்பிட்றாங்கன்னா அந்த அளவுக்கு நடந்துக்கிறது தான் விஷயம். நிச்சயமாக தென்கிழக்கு உள்மூலையில் படிக்கட்டு போடாத உங்கள் வீட்டில் பெண்கள் பாதிப்பாங்க, குழந்தை பாதிக்கும், மனைவி வந்து அப்படியே சோர்வாக இருப்பாங்க. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, சும்மா இருந்தாலும் இந்த வடமேற்கு செப்டிக் டேங்க் பல்ல இருக்க, செப்டிக் டேங்க் வந்து 15-20 மார்க்கை காலி பண்ணிடும் உங்கள் வீட்டிலே. வாஸ்துப்படி நீங்கள் வீடு கட்டினாலும் சரி கட்டலைனாலும் சரி, அது 20 மார்க்கை எடுத்துரும். என்னன்னா நம்மளால யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. தண்ணி தொட்டியை சின்னதாக 4க்கு 4 போட்டுட்டு செப்டிக் டேங்க் 8க்கு 10க்கு 12 அடி ஆழத்தில் போட்டால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அப்போ நம்ம வாஸ்து கன்சல்ட் போய் பார்க்குறோம், செப்டிக் டேங்கில் குதிச்சு பார்க்க முடியுமா? அப்போ என்னதான் நம்ம கரெக்டாக வீடு கட்டினாலும் அந்த என்னடா பிரச்சனை தீரல பிரச்சனை தீரல பிரச்சனை தீரலன்னா தீரவே தீராது. அப்போ வாழ்க்கையில் தென்கிழக்கு உள்மூளை படிக்கட்டு போடாதீங்க. அதே மாதிரி செப்டிக் டேங்க் போடல மேற்குல செப்டிக் டேங்க் போடாதீங்க. வடக்குல இடம் இருந்தால் ஒரு 3 அடி இருந்தால் கூடயும் போட்டுருங்க. அப்போ வடகிழக்கில் போர் மட்டும் போட்டுட்டு விட்டுறாதீங்க. செப்டிக் டேங்க் நிச்சயமாக போட்டிங்கன்னா வடகிழக்கில் நல்ல தண்ணி தொட்டி, பெரிய தண்ணி தொட்டி அமைச்சிருங்க. அப்போ 4 பக்கமும் நிச்சயமாக காம்பவுண்ட் அமைக்கணும். நான் சொல்லக்கூடிய பதிவு உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இப்போ ஒரு தொழிலை எடுத்தோம்னா அந்த தொழிலை வந்து சிறப்பாக பார்க்கறது தான் சிறப்பாக ஒழிய, நம்ம ஏனோ தானோ இன்னைக்கு அவன் பார்ட்டிக்கிட்ட பணத்தை வாங்கிட்டா நம்ம நினைக்க நிச்சயமாக இது தவறான விஷயம். அவர் இந்த ஃபீல்டில் நிலச்சி நிற்க முடியாது. நான் ஓப்பனாக பேசுவேன். நம்ம பெரிய பணத்தை பற்றி பேசினாலும் சரி, இல்லை பண ஈர்ப்பை பற்றி பேசினாலும் சரி, இல்லை வாஸ்தை பற்றி பேசினாலும் சரி, ஒரு கிளைண்ட்டை போய் பார்த்துட்டு ஃபோனை அட்டன் பண்ணலைன்னா மிகப்பெரிய மோசடி மாதிரி தான் அது, பண மோசடி மாதிரி தான். நிச்சயமாக நான் சொல்கிறேன், அது பெரிய தவறு. திருவண்ணாமலையில் இது மாதிரி தான் ஒரு டிராயிங் கொடுத்து அந்த நாஸ்தி போட்டு அந்த டிராயிங் பண்ணால் அந்த வீட்டை இடித்து நான் திருப்பி மாற்றி கட்டினேன். நான் சொல்கிறது எந்த யாருமே வடமேற்கு உள்மூலையில் டாய்லெட் பாத்ரூம் போடாதீங்க. தென்கிழக்குலையும் டாய்லெட் பாத்ரூம் போடாதீங்க. தெற்கு சைடில் டாய்லெட் பாத்ரூம் போடாதீங்க. கிழக்கு சைடில் டாய்லெட் பாத்ரூம் போடாதீங்க. வடக்கு சைடில் டாய்லெட் பாத்ரூம் போடாதீங்க. நிச்சயமாக மேற்கு மையத்தில் டாய்லெட் பாத்ரூம் போட்டு சோக் பிட்டு போடாமல் அழகாக வடமேற்கில் கொண்டு போயிடலாம். வடக்கு சைடில் செப்டிக் டேங்க் வைங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். வீடை பக்காவாக மாற்றி சொல்லிட்டு வந்துட்டேன். நிச்சயமாக அவர் அந்த செப்டிக் டேங்கை 3 நாள்னா அவருக்கு நேரம் நல்ல நேரம் தான், அவ்வளோதான் விஷயம். இதுதான் உண்மை. 6 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம போகிறோம், சரி பண்ணுறோம். நான் நடந்த இடங்கள்ல தினமும் புது புது விஷயங்களை வாஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம ஒன்றும் கற்றுக்கிட்டே இருக்கேன். நான் டெய்லியுமே கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் இது மாதிரிலாம் இருக்குமான்னு கற்றுக்கிட்டு இருக்கேன். நானும் நின்று 1 மணி நேரம் இந்த வீட்டை என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணியிருக்கேன். நிச்சயமாக அந்த மாதிரி மாற்றினாலும் அவர் வாழ்க்கை நல்லா இருக்கும், அவர் பையன் நல்லா இருப்பாங்க, அவர் பொண்ணு நல்லா இருக்கும். நிச்சயமாக தென்கிழக்கு உள்முளை படிக்கட்டு மிகப்பெரிய தவறு. அதை இடிச்சிட்டு நிச்சயமாக மேற்கு மையமோ அல்லது தெற்கு மையத்திலேயோ போட்டுங்க, அதான் சால சிறந்தது. அப்போ தான் மேலே போடையில, அதாவது நான் என்ன சொல்லக்கூடிய ஹெட்ரூமு, அந்த பெட்ரூமு, அட்டாச்சு டாய்லெட்டு, பிரம்மஸ்தானம் எல்லாம் கரெக்டாக வந்து போதும். ஒரு ஹஸ்பண்டோட ஒய்ஃப் இருக்கும், ஒரு குழந்தைங்க இருக்குன்னா மாடியில் பையன் இருக்காப்புல, கீழே வந்து அப்பா அம்மா இருக்க போகிறாங்க, பொண்ணு மாப்பிள்ளை வந்தால் வடமேற்கு ரூம் தானே போதும். சிறுக கட்டி பெருக வாழுங்க. பெரிய லெவலில் கட்டிக்கிட்டு கடன் சுமையோட சுத்தாதீங்க தயவு செய்து வாழ்க்கையில். இப்போ நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும், உறவோட வாழணும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோட வாழணும். நிச்சயமாக வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழுங்க.
நான் சொல்லக்கூடிய பதிவில் 100 வேட்டி சேலை வந்து இதுக்கு வந்து அதாவது ராதா கண்ணனுங்கிறவங்க வந்து தீபாவளிக்கு வந்து அண்ணனுக்கு 100 வேட்டி சேலை எடுத்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி என்னுடைய அனிதா கேசவலு அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய என்னுடைய தங்கை என்ன பண்ணுறான்னா, என்னுடைய அக்கா, தங்கைன்னு சொல்லக்கூடாது, அக்கா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு 15 15 அதாவது வேட்டி சேலை எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தானே? 15 15 15 15 எடுத்து கொடுப்பாங்க. ராதா கண்ணன் வந்து வேஷ்டி சேலை 100, வேட்டி 100, சேலை 100. என்னுடைய அனிதா கேசவலு என்னுடைய தங்கை வந்து 15 வேட்டி சேலை எடுத்து கொடுக்குறா தீபாவளிக்கு நிச்சயமாக. அதே மாதிரி சொக்கு வந்து 100 கிராம் தங்கம் வந்து அது 100 கிராம் வெள்ளி வந்து வாங்கிக்க சொல்லிட்டாரு. எதுக்குன்னா திருமஞ்சூர் லலிதாம்பிகை அந்த கோபுரத்துக்கு, அந்த தேருக்கு, வெள்ளி தேருக்கு போய் வீட்டில் போய் வாங்கிக்கிட்டான்ட்டார். நிச்சயமாக நான் போய் வாங்கிடுவேன். ஏன்னா எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. என் தலைவனே என்கிட்ட சொல்கிறாரு பாருங்க, அதுதான் உண்மை. நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும்னா, வாழ்க்கையில் பெரிய வெற்றி கிடைக்கணும்னா நிச்சயமாக தென்கிழக்கில் உள்மூளை படிக்கட்டு போடாதீங்க. பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் காலி பண்ணிடும், தோக்கடிக்க வச்சிடும். வடமேற்கில் மேற்கு சைடில் பெரிய செப்டி டேங்க் போடாதீங்க, அது பெரிய தவறாக போயிடும். நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.